ஸோ பொதுவாக வந்து மேஷத்தில் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா செவ்வாய் தான் இங்கே அதிபதியாக இருக்காரு. சூரியன் உச்சமாகக்கூடிய இடம், உங்களுக்கு சனி நீச்சமாகக்கூடிய இடம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னா வேகமாக இருக்கணும், கோவமாக இருக்கணும். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட ஒரு தைரியம் வேணும்ல. எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு தைரியமா இருக்கணும். இவங்களுக்குலாம் என்னென்ன பிரச்சனைனாங்க, ஒரு இடத்துல ஆண் பெண் பாகுபாடு இல்லாம பழகுவாங்க. இவங்க வந்து வீட்டுல என்ன நினைப்பாங்க, ஏய் பொம்பளை பிள்ளை அடக்க ஒடக்கமா இருக்கா, நாளைக்கு போற வீட்டுல போய் நீ என்ன எப்படி இருப்ப, இதெல்லாம் தேவையா உனக்கு, இப்படிதான் இருக்கு, என்ன வளர்த்து வச்சிருக்கேன், என்ன தான் கேள்வி கேட்பாங்கன்ற அளவுக்கு திட்டுவாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பாகுபாடு பார்க்காம பழகக்கூடிய தன்மை இருக்கும். இயல்பாவே வந்து அந்த குழந்தை பக்குவம், ஒரு குழந்தை மனப்பக்குவம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மனோபாவம் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தன்மை உண்டு. எதையுமே வந்து எளிமையா, அதாவது கோபத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இந்த குழந்தையான ஒரு மனநிலைக்குள்ளதான் ரொம்ப ஸ்ட்ராங்கான தெளிவான டெசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட ஒரு தைரியம் இருக்கும். ஆளுமை பண்பு அடிச்சுக்கவே அசராத அசராம அடிக்கிறாடா, எங்கேருந்து தான் இவ்வளவு சுறுசுறுப்பு வருதுன்னு சொல் தெரியலன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. ஒரு தைரியமா இருக்கக்கூடிய இடத்துல இந்த இடத்துல நம்ம பேசணுமா பேசக்கூடாதா, தப்புன்னு உடனே தட்டி கேட்பாங்க.